அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பல பகுதிகள் பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் மூணு மூணில் இருக்கின்ற இலக்கண பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினா. இந்த வினாவை பார்ப்போம். உரைநடை பகுதியில் அமைந்துள்ள எவையேனும் பத்து சொற்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம் தருக என்று சொல்லக்கூடிய வினா. இந்த பாடப்பகுதியினுடைய பாடநூல் பகுதி பகுபத உறுப்பிலக்கணம் தருக. வருகின்றான், வா பிராக்கெட்டில் ரு கின்று ஆண் வருகின்றான். வா பகுதி வரு என திரிந்த விகாரம், கின்று நிகழ்கால இடைநிலை, ஆள் பெண்பால் வினைமுற்று விகுதி. வாழ்வான், வாழ் இவ் கூட்டல் ஆண், வாழ் பகுதி இவ் எதிர்கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. காண்பிப்பான், காண்பி கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆர், காண்பி பகுதி இப்பு சந்தி இப் எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. பிரிந்த பிரி கூட்டல் இத்து பிராக்கெட்டில் இன் கூட்டல் இத்து கூட்டல் ஆ, பிரி பகுதி இத் சந்தி இத்து இன் ஆனது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. அடுத்த பகுதி அதோடு தொடர்ந்து அமைந்து, இதை இப்படி கட்டங்கோட்டு பகுதி சந்தி விகாரம் இடைநிலை சாரிய விகுதி என்று இப்படி பிரித்து அமைந்துங்கிறது அமை சந் இத்து சந்தி இன் விகாரம் இத் இடைநிலை ஊ விகுதி. அடுத்தது ரெண்டாவது சொல் பார்த்தான், இது பிரித்து காட்டப்பட்டுள்ளது. அந்த பகுதியை பாருங்கள். அடுத்தது தோன்றி, தோன்று விகுதி இ. வருகிறார், வா வரு கிரு ஆர் வருகிறார். அடுத்து செய்க, செய் கூட்டல் கா செய்க. நடந்தன, நட இத்து பிராக்கெட்டில் இன் இடைநிலை இத்து அன் சாரியை விகுதி அன். கொடுத்த கொடு இத்து சந்தி இடைநிலை இத் அத்து விகுதி ஆ. பேசுகிறான் பேசுகின்றான் எழுதுகிறான் எழுதுவான் எழுதுகின்றான் என்று மூன்று தொடர்கள். இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.